கேட்டால், இலங்கையில் ஒரு வழக்கம் இருக்கான், பெருசாக எழுதியிருக்காரு, நான் சுருக்கி சொல்லிடுறேன் அந்த விஷயத்தை. இலங்கையில் என்ன செய்வாங்களாம், திருமணம்னு ஒரு பண்ணிடுவாங்களாம். பொண்டாட்டி புருஷன் அக்குது பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி விட்ருவாங்க. பண்ணிவிட்டு இவர் பாட்டுக்கு இவர் வீட்டில் இருப்பார், அந்த பொண்ணு பாட்டுக்கு அவங்க வீட்டில் இருக்கும். 5 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் வரைக்கும் விட்டுவிட்டு அதுக்கப்புறம் வலிமா கொடுத்து அப்போ தான் சேருவாங்க. கல்யாணம் நடந்து உடனே சேர்றது கிடையாதான். கல்யாணங்கிறத பொண்ணை விட்டுறக்கூடாது, மாப்பிள்ளை விட்டுறக்கூடாதுன்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி அக்குதுங்க திருமணத்தை அக்குதை செஞ்சு முடிச்சிருவாங்க. முடிச்சு விட்டு கணவன் மனைவியாக வாழாமல் இவர் இவர் வீட்டில் இருப்பார், அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க. எப்போ வாழ்வாங்கன்னு கேட்டால், கிராண்டாக பெரிய அளவில் விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஊரை கூட்டி வலிமா கொடுத்து அன்னைக்கு தான் முதலிரவு கொண்டு வச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கம் சரின்னு நினைக்கிறாங்க. இதை சில ஆலிம்கள் கூட என்ன செய்கிறாங்க, இலங்கையில் உள்ள ஆலிம்கள் கூட இதெல்லாம் கரெக்டு தான் சொல்கிறாங்க. எதனால கரெக்டுன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயகி கல்யாணம் பண்ணாங்கல்ல, கல்யாணம் பண்ணி பிறகு தானே அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டாங்க. அது பெரிய ஆதாரம். கல்யாணம் பண்ணுறது தனி, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறது தனியாக இருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னு வருது. இது வந்து இந்த நடைமுறை வந்து சரியான்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு மடத்தனமான நடவடிக்கை. திருமணம் எதுக்கு? திருமணம் என்பது அது எதுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், உனக்கு வசதி இல்லாட்டி நோன்பு வச்சியாவது கட்டுப்படுத்திக்கங்கிறாங்க. எது கல்யாணம் பண்ணுறோம்? அந்த உணர்வுகளுக்கு தீனி போடுவதற்கு தானே கல்யாணம். பேர் கல்யாணம் பண்ணி உன் வீட்டில் நீ இருக்க, என் வீட்டில் நான் எதுக்கு பண்ணுற கல்யாணம்? கல்யாணங்கிற சடங்கா தேவையா? முதல் இஸ்லாத்து நோக்கம் என்ன? திருமணம் என்பது ஒரு சடங்குக்காக செய்கிறோமா, உடல் தேவைக்காக செய்கிறோமா? உடலுடைய தேவைக்கு செய்கிற காரணத்தினால தான் வசதி இருந்தால் கல்யாணம் பண்ணு, வசதி இல்லை என்றால் அந்த உணர்வு வராமல் உன்னை கட்டுப்படுத்திக்கங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அர்த்தம். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கல்யாணம் பண்ணுவாங்களா, அப்போ 4 வருஷம் சும்மா இருந்துட்டு அப்புறமேல வைக்கணும்னா இது வந்து பொருத்தமற்ற ஒரு விஷயம் இது. அடுத்து என்னன்னு கேட்டால், என்ன காரணம் மாறிடுவாங்களே? ஏன் கல்யாணம் பண்ணிட்டு மாற மாட்டானா? கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே முதல்ல நடந்த பிறகு கூட மாறி போன மாப்பிள்ளைலாம் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவீங்க? மாறுறது எப்பவும் மாறுவான், ஒரு சின்ன உப்பு இல்லாத காரணத்துக்கு மாறுவான். அப்போ மாறுறதை பேசி வச்சு விட்டால் மாறாதுங்கிறதும் ஒரு மடத்தனம். எந்த ஒரு ஒப்பந்தத்தை செய்தாலும் அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கல்யாணம் பண்ணி நீ குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாட்டாலும் மாறுவான். குடும்ப வாழ்க்கைலாம் தலாக்கெல்லாம் இப்போ நடக்குது. அதெல்லாம் எதில் நடக்குது? எல்லாம் சேர்ந்த பிறகு தானே தலாக்கு வருது. எத்தனை குடும்ப பஞ்சாயத்துகளில் புருஷன் பொண்டாட்டிக்கு மத்தியில் தலாக்கு குலான்லாம் வருது. அதெல்லாம் எப்போ வருதுன்னு ஒப்பந்தம் பண்ணாங்க, சேர்ந்தாங்க, எல்லாம் அனுபவிச்சாங்க. அதுக்கு பிறகு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் வரத்தானே செய்யுது. அதனால மாறிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பொருத்தமற்ற ஒரு காரணம். ஆயிஷா நாய் இதை வந்து காரணம் சொல்கிறாங்க. ஆயிஷா நாய் இது பொருந்துமா? இது ஆயிஷா நாயுடைய அந்த ஹதீஸில் உள்ள பிரகாரம் 6 வயசுல கல்யாணம் பண்ணாங்க, 9 வயசுல அவங்க இல்லை பருவம் அடைஞ்சவொன்னே சேர்ந்துட்டாங்கன்னு வருது. அப்போ ரசூல்லா வந்து அந்த 6 வயசுல சேராமல் இருந்த காரணம் என்ன?
அந்த இல் வாழ்க்கைக்கு தகுதி இல்லைங்கிறதுனால தானே. நீ தகுதி உள்ள ஆளை கல்யாணம் பண்ணல போய் செய்றீங்க. நீங்க இல்லறத்துக்கு தகுதியற்ற நிலையில இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆயிஷா நாயுடைய சம்பவமே எதுக்கு காரணமா இருக்குன்னு கேட்டா இவங்களுக்கு எதிரான ஆதாரமாக தான் இருக்குது. ஏன் 6 வயசுல கல்யாணம் பண்றாங்க, 9 வயசுல அவங்களுக்கு வயசுக்கு வந்துடுறாங்க. வயசுக்கு இப்பதானே வந்திருக்குன்னு ஒரு 3 வருஷம் தள்ளி போடலை, வயசுக்கு வந்தவுடனே அவங்க கணவன் கொண்டா விட்டுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அது தாம்பத்தியத்துக்கு தகுதி வந்து விட்டால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா உடனே கணவன்கிட்ட சேர்த்துடணுங்கிறதுக்கு தான் ஆதாரம். 9 வயசு ஆயிருக்கும். அதுல மாற்ற கருத்துக்கள்லாம் நிறைய இருக்கிறது. அது உள்ளபடி நான் பேசிட்டு இருக்கிறேன். அந்த ஆயிஷா நாயுடைய வயசு என்னங்கிற விஷயத்துல சில அறிஞர்கள் மாற்று கருத்தெல்லாம் எழுப்புறாங்க. அது வேற ஒரு ஆய்வு கூட வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆயிஷா நாயகி புகாரில் 3894 ஹதீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 9 வயசுலாம் அவங்க கணவன்ட்டு சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ என்ன வழங்குது? அந்த குழந்தை தன்மையில் இருக்கும்போது இல்லற வாழ்க்கை செய்ய அவங்களுக்கும் தேவையில்லை, இவங்களும் செய்யக்கூடாது. அதனால இருந்தாங்க. எப்போ பருவம் அடைஞ்சிட்டாங்களா சேர்ந்துட்டாங்கல்ல, அப்போ இது உங்களுக்கு எதிராக தானே இருக்குது. நீங்கள் என்ன செய்றீங்க? கல்யாணம் பண்ணுறீங்க, அந்த பருவம் அடைஞ்ச பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுறீங்க. இல்லற வாழ்க்கைக்கு தகுதியெல்லாம் இருக்குது, அவளுக்கு தேவை இருக்குது, உங்களுக்கும் தேவை இருக்குது. சும்மா அட்டு காரணத்துக்காக வேண்டி என்ன செய்றீங்க? அதை 2 வருஷம் 3 வருஷம் தள்ளி வைக்கிறீங்கன்னா அப்போ திருமணத்தை கேலி கூத்தாக்குறீங்களா? திருமணங்கிறது அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை கேலி கூத்தாக்குறதுன்னு இதான. கல்யாணம் தேவைக்கு பண்ணு, 3 வருஷம் ஒன்றும் தேவையில்லைன்னா பண்ண மாரி. நீ கல்யாணத்தை பண்ணி மூத்தா போயிட்டா அந்த அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன? வாரிசுரிமை வருமா? அந்த பெண்ணை விதவை கணக்கில் சேர்த்து இன்னொரு கல்யாணம் அமையுமா? லேசில் கல்யாணம் ஆகாத பொண்ணுன்னா கல்யாணம் ஈஸியாக பண்ணிடுவாங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவோம், அதில் என்ன செய்வாங்க? மூட நம்பிக்கையெல்லாம் பார்ப்பாங்க, பாருங்க கல்யாணம் பண்ணி புருஷனை காலி பண்ணிட்டான்னு. அப்போ அதெல்லாம் உங்களுக்கு தேவை என்னதுக்கு? எப்போ உங்களுக்கு தேவை அன்னைக்கு பண்ணுங்க. என்னைக்கு உங்களுக்கு அந்த வலிமா கொடுத்து இல்லறத்தில் இவளுக்கு அவளுக்கு தேவை நினைக்கிறீர்களோ அப்போ தான் கல்யாணம் பண்ணணுமே தவிர முன்கூட்டியே பிடிச்சி வைக்கிறது, கட்டி விரும்பி செய்கிறதுக்கு பேர் தான் கல்யாணம். பிடிச்சி வைக்க கட்டி வைக்கிறதுங்கிறதெல்லாம் என்னது? அதுக்கு பேர் கல்யாணம் கிடையாது. அதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் இது தப்பு ஒன்று. ரெண்டாவது, ஆயிஷா நாய் சம்பவம் வந்து